வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து முருங்கைக்கீரை வச்சு ஒரு கூட்டு தான் செய்யப்போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், தட்டி வச்ச பூண்டு, ஒரு பச்சை மிளகா, தக்காளி நல்லா வதக்கிட்டு இதுக்கு வந்து பாசிப்பருப்பும் போடலாம். இந்த கூட்டுக்கு துவரம்பருப்பு வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்துருக்கேன். இதில் அலசி வச்ச கீரை, சால்ட்டு நல்லா கலந்து விட்டுட்டு பாசிப்பருப்பு வேக வச்சோம் இல்லையா, அதே தண்ணியை இதில் கொஞ்சம் விட்டுக்கலாம். கொஞ்சம் வேகட்டும். வேக வச்சா பாசிப்பருப்பை சேர்த்துடலாம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து வரமிளகா போட்டு தாளித்து கொட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கடுகு, வரமிளகா, உளுத்தம் பருப்பு தாளித்து கொட்டிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. கீரை கூட்டு, அதுக்கப்புறம் வந்து எக்கு வந்து செஞ்சுருக்கேன். அப்புறம் சுட சுட ரைஸோட நம்ம வந்து சாப்பிட்டோம்னா சூப்பராக அருமையாக இருக்கும். நீங்கள் மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங். நிறை குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள். Please subscribe. Thank you, thanks for வாட்சிங்.